இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் யாப்பு, சரிங்களா? ஸோ இந்த யாப்பில் அசை பிரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதில் ஏதாவது ஷார்ட்கட் இருக்கா அப்படின்னா பார்க்கலாம். ஒரு சின்ன ஷார்ட்கட் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் யாப்பு அப்படின்னா இதில் எப்படி கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, யாப்பின் உறுப்புகள் எத்தனைன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஸோ யாப்பின் உறுப்புகள் அப்படின்னா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை அப்படின்னு சொல்லி ஆறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. ஸோ இதில் நம்பர்ஸை வச்சும் கேள்வி நிறையா வாட்டி கேட்டிருக்காங்க. அப்போ எழுத்து காமனாக எழுத்து எத்தனை வகைப்படும் சொல்லி சொன்னால் தமிழ் இலக்கணம் ஐந்து வகைப்படும். எழுத்து, சொல்லு, பொருள், யாப்பு, அணின்னு சொல்லி அஞ்சு சொல்லுவோம். ஸோ அந்த எழுத்தும் இந்த எழுத்தும் ஒரே மாதிரி சொல்லிடக்கூடாது. அதில் எழுத்து எத்தனை வகைப்படும் சொல்லி காமனாக கேட்டால் ரெண்டு சொல்லணும். முதல் எழுத்து, சார்பு எழுத்து சொல்லணும். யாப்பின் அடிப்படையில் எழுத்து எத்தனை வகைப்படும் சொல்லி ஒரு வார்த்தையை சேர்த்துட்டாங்க அப்படின்னா மூணுன்னு சொல்லி சொல்லணும். யாப்பின் அடிப்படையில் எழுத்து எத்தனைன்னா மூணு. ஸோ அப்போ மூணு, அசை ரெண்டு, சீர் வந்து நாலு, தலை ஏழு, அடி அஞ்சு, தொடை எட்டு, தொடை விகற்பம் சொல்லி அஞ்சு இன்ட்டு ஏழு முப்பத்தஞ்சு. அதை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கிளாஸில் சொல்கிறேன், சரியா? ஸோ இந்த மாதிரி சொல்லுவாங்க. இதுலேருந்தும் கேள்வி கேட்குறாங்க. சரி, இதில் ஸோ இதில் பார்க்க போகிற சீர் வந்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். சீர் வந்து ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர், நாலு இருக்குது. ஸோ அதில் ஓரசை அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈரசை சீர்லையும் மூவசை சீர்லையும் கேள்வி இப்போ நம்ம கேட்குறாங்க. அதை ஷார்ட்கட்டாக எப்படி பார்ப்போம் அப்படிங்கிறத பாருங்க. சரி, இப்போ நேர் எங்கே வரும், நிறை எங்கே வரும், நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா அப்படின்னு ஸ்கூல்லாம் படிச்சிருப்போம். எனக்கும் நிறையா வாட்டி படித்தேன், மைண்டில் நிற்கவே இல்லை, மறந்து மறந்து போகுது. சரி, சின்ன ஷார்ட்கட் என்ன ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஒரு மூணு பாயிண்ட், சரிங்களா? இந்த மூணு பாயிண்ட்டை ஞாபகம் வச்சுட்டோம் அப்படின்னம்னா அசை ஈஸியாக பிரிச்சிடலாம். என்ன மூணு பாயிண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒன்றாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசை பிரிக்கும் போது அதிகபட்சம் ரெண்டு எழுத்து தான் இருக்கணும். அதிகபட்சம் எத்தனை எழுத்து இருக்கணும்? ரெண்டு எழுத்து தான் இருக்கணும், சரியா? First point. Second point வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெடில் எங்க வந்துச்சுனாலும் நெடில் வந்தா நெடில் வந்தா ஸ்டாப் பண்ணிடணும். ஸோ பிரிக்கும் போது நெடில் எங்க வந்தாலும் ஸ்டாப் பண்ணிடணும். அடுத்து மூணாவது பாயிண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா புள்ளி வச்ச எழுத்துக்கு வேல்யூ இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. புள்ளி வச்ச எழுத்துக்கு வேல்யூ இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதை உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி எழுதி வச்சுக்கோங்க, சரியா? மூணு பாயிண்ட் சொல்லியிருக்கேன். அசை பிரிக்கும் பொழுது அதிகபட்சம் ரெண்டு எழுத்து தான் இருக்கணும். நெடில் எங்க வந்தாலும் அங்க நிப்பாட்டிடணும். புள்ளி வச்ச எழுத்துக்கு வேல்யூ கிடையாது, அதை ஒரு எழுத்தா கன்சிடர் பண்ணிக்கூடாது. இந்த மூணு பாயிண்ட்டை ஞாபகம் வச்சிங்கன்னா ஈஸியா பிரிச்சிடலாம். சரி, அப்ப தேமாங்கனி நான் எடுத்ததுமே வந்து பாத்தீங்கன்னா இங்கே இதை பார்க்க மாட்டேன். ஸோ கொடுத்துருக்கிறதுல இருந்து நம்ம போவோம். இப்போ தேமாங்கனி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை எப்படி அசை பிரிப்பீங்க அப்படின்னா தேமாங்கனி என்ன சொன்னேன் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்? ஸோ அதிகபட்சம் ரெண்டு எழுத்தா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டேன். ரெண்டாவது பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், நெடில் எங்க வந்தாலும் அங்க ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. சரி, தேமாங்கனி அப்படின்னு இருக்கு. இது அசை பிரிக்கும் போது அதிகபட்சம் ரெண்டு எழுத்தா இருக்கு, சரியா? ஸோ பிரிக்கலாமா அப்படின்னு போறதுக்கு முன்னாடி ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்லியாச்சு? நெடில் எங்க வந்தாலும் அங்க நிப்பாட்டுன்னு சொல்லிட்டேன். ஸோ they அப்படிங்கிறது இத்து கூட்டல் ஏன்னு பிரிப்போம். அப்ப இது நெடில் இங்க ஸ்டாப் பண்ணிடணும், சரியா? சரி, அடுத்து மா அப்படிங்கிறது நெடில் அங்கேயே ஸ்டாப் பண்ணணும். புள்ளி வச்ச எழுத்துக்கு வேல்யூ இல்லை அப்படிங்கிறனால அதையும் சேர்த்து வச்சுக்க போறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கா வந்து குறிலா நெடிலானா குறில், நீ அப்படிங்கிறது குறிலா நெடிலானா குறில். ஸோ ரெண்டு குறில் வந்திருக்கு. ஸோ அதிகபட்சம் ரெண்டு எழுத்தா இருக்கலாம், இங்க அப்படியே வச்சுக்கிறோம். அடுத்து புளிமாங்கனி அப்படின்னு சொல்லி இருக்கு. இதை எப்படி பிரிப்பீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருக்கிற எழுத்து என்ன? குறில் எழுத்து. அடுத்து குறில் எழுத்து. அடுத்த எழுத்து போலாமான்னா போகக்கூடாது. என்ன சொல்லியாச்சு? அதிகபட்சம் ரெண்டு எழுத்து தான் இருக்குன்னு சொல்லியாச்சு. அப்ப புலியோட ஸ்டாப் பண்ணிடுறீங்க. மா அப்படிங்கிறது நெடில் வந்தா நிப்பாட்டிடணும். ஸோ அப்போ பக்கத்தில் ஏன் சார் இங்க இருக்கு அதையும் சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னா புள்ளி வச்ச எழுத்துக்கு வேல்யூ கிடையாது, அது தனியாகவும் விடக்கூடாது, சேர்த்து வச்சுக்கலாம். ஸோ அப்போ மா இங் அப்படி சேர்த்து வச்சுக்கிறீங்க. அடுத்து காணி அப்படிங்கிறத அதே மாதிரி ரெண்டு எழுத்து வச்சுட்டோம். கருவிலங்கனி இதை எப்படி பிரிப்பீங்க அப்படின்னா கரு குறில் ரெண்டுமே குறில், மூணாவதும் குறில். போலாமா? போகக்கூடாது. ஏன்? அதிகபட்சம் ரெண்டு எழுத்தா வரும்னு சொல்லியாச்சு. அப்போ கருவோட ஸ்டாப் பண்ணிடுறீங்க. வி ல இதுவும் ரெண்டு எழுத்து குறில், அதோட நிப்பாட்டிக்கலாம். இங்கு புள்ளி வச்ச எழுத்துக்கு வேல்யூ இல்லை, ஸோ அதை சேர்த்து வச்சுக்கிறீங்க. சரி, அப்போ கணக்குக்கு இங்கே எத்தனை எழுத்து சார் இருக்கு அப்படின்னா ஒன்று ரெண்டு தான். இந்த இங்குங்கிறதுக்கு புள்ளி வச்ச எழுத்துக்கு வேல்யூ இல்லைங்கனால இதை ஒரு எழுத்தாவே எடுத்துக்க மாட்டீங்க, கனி வச்சுட்டீங்க. அடுத்து கூவிலங்கனி, கூ வி ரெண்டுமே பிரிக்கலாமா? பிரிக்க கூடாது. ஏன்? கூ அப்படிங்கிற நெடிலு, நெடில் எங்க வந்தாலும் அங்க ஸ்டாப் பண்ணு சொல்லியாச்சு, ஸ்டாப் பண்ணியாச்சு. விலங் அதோட ஸ்டாப் பண்றீங்க. கனி, இவ்வளவுதான் அசை பிரிக்கிறது. சரியா? ஸோ பிரிக்கிறது ஈஸியா? பிரிக்கிறது ஈஸி. எங்க நேர் வரும் எங்க நிறை வருங்கிறத ஒரு சின்ன குழப்பம் எல்லாத்துக்கும் இருக்கும். அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொன்னேன்? அதிகபட்சம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொன்னா அப்ப அதிகபட்சம் அப்படிங்கிறத நம்ம நடைமுறையில பேசும்போது நிறைய வச்சிருக்க அப்படின்னு சொல்லி சொல்றோமா? ஸோ அப்ப அதிகபட்சம் அப்படிங்கிற வார்த்தைக்கு நம்ம நிறையான்னு எடுத்துக்கலாம். எங்கெங்கெல்லாம் அதிகபட்சம் ரெண்டு எழுத்துன்னு சொல்லி சொல்றோமோ அந்த அதிகபட்சமான எழுத்து வந்த இடத்துல நிறையா இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அப்ப நிறையான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதிகபட்சம் இல்லாத இடத்துல குறையா இருக்குது, அதை நேரா வச்சுக்கோங்க. அவ்வளவுதான், சிம்பிள், முடிஞ்சது. ஸோ அப்ப தேமாங்கனி அப்படின்னா இங்க அதிகபட்சம் ரெண்டு எழுத்து இருக்கா? இல்ல, ஒரே எழுத்து தான் இருக்கு. அப்ப இங்க நிறையா கிடையாது, குறைவா தான் இருக்கு. குறைவுக்கு என்ன பேர் சொல்றோம்? நேருன்னு சொல்றோம். மா இங்கு இது ரெண்டு எழுத்தா எடுத்துக்கலாமா? கூடாது. ஏன்னா புள்ளி வச்ச எழுத்துக்கு வேல்யூ கிடையாது, ஒரு எழுத்து தான் இருக்கு. அப்ப இங்கேயும் நிறைய இல்ல, கம்மியா தான் இருக்கு. ஸோ அப்ப இதையும் என்ன சொல்றோம்? நேருன்னு சொல்றோம். க நீ இதுவும் குறில் இதுவும் குறில், ரெண்டு எழுத்து வந்துருச்சு, அதிகபட்சம் ரெண்டு எழுத்து. அப்ப நிறையா இருக்குது, இங்க நிறையா இருக்குது, இங்கேயும் நிறையா இருக்குது. புளிமாங்கனி பூலி ரெண்டு வந்துருச்சு. சரிங்களா? பூ வந்து குறிலு, லீ வந்து குறிலு. இங்கேயும் எத்தனை இருக்கு? அதிகபட்சம் ரெண்டு இருக்கு, நிறையா இருக்கு. இங்க ஒரே எழுத்து தான் இருக்கு, நேரா இருக்கு. இங்க நிறை வச்சாச்சு. அதே மாதிரிதான் இதுவும் கரு அப்படிங்கிறது நிறையா இருக்கு, விலங்கு அப்படிங்கிறதும் நிறையா இருக்கு, கனிங்கிறது நிறையா இருக்கு. ஸோ இப்போ இங்க வந்து பாருங்க, அப்படியே இருக்கா? ஸோ இப்போ நான் கொடுத்த கேள்வியில வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் நேர் நேர் தேமா நேரே நேர் புளிமா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க மாட்டேன். இங்க கேள்வியில இருந்தே நான் ஆன்சர் எடுத்துட்டு வந்துருவேன். இப்ப காமனா கேட்கறாங்க தேமா, பிரித்தெழுதுங்க, அசை பிரிங்கன்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி பிரிப்போம்? அதிகபட்சமா ரெண்டு எழுத்து இருக்கணும். அப்படியே வச்சுக்கலாமா? கூடாது. ஏன்? நெடில் எங்க வந்தாலும் அங்க நிப்பாட்டுன்னு சொல்லியாச்சு. அப்ப நெடில் வந்திருக்கு, ஸ்டாப் பண்ணிடுவோம். ஸோ அப்ப இதை நேரா நிறையா அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு தெரியும் அதிகபட்சம் அப்படின்னா நிறையா வந்திருக்கணும். இங்க நிறையா வரல, இங்கேயும் ஒரே எழுத்து தான் இருக்கு நேரு, இங்கேயும் ஒரே எழுத்து தான் இருக்கு நேரு. அடுத்து புளிமா, இதை பிரிங்க அப்படின்னா ரெண்டுமே குறிலு. ஸோ இங்க வச்சுக்கிறோம். அடுத்து நெடில் இருக்கு, இங்க ரெண்டு எழுத்து இருக்கு, நிறையா இருக்கு, இங்க ஒரே எழுத்து தான் இருக்கு நேரு. கருவிலம், கருவிலம் எப்படி பிரிப்போம்? காரு ரெண்டுமே குறியலு, அதிகபட்சம் ரெண்டு எழுத்து தான் வரணும், ஸ்டாப் பண்ணிட்டோம். வீல இம்மு புள்ளி வச்ச எழுத்துக்கு வேல்யூ இல்லை, சேர்த்து வச்சுக்க போறீங்க. அப்ப ரெண்டுமே நிறையா இருக்கு, ரெண்டு நிறை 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 அப்படின்னு சொல்லி சொல்றோம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கூவிலம், கூவிலம் எப்படி பிரிப்போம் அப்படின்னா நெடில் வந்துருச்சு, ஸ்டாப் பண்ணிடுறோம். ஒன்னே ஒன்று தான் இருக்கு, நேரு, வீல நிறை, அவ்வளோதான். ஸோ இதை வச்சோம்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஓரசை சீருங்கிறது நாலு மலர் காசு பிறப்புன்னு இருக்கும். அடுத்த கிளாஸில் பார்ப்போம். ஈரசை சீரும் மூவசை சீரும் கொஞ்சம் முக்கியமானது, கேள்வி கேட்குறாங்க, கேட்டாங்கன்னா போட்டுங்க. நாலசை சீர் ஸ்கூல் புக்லேயே பெருசாக கொடுக்கல. ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you. Next வீடியோவில் பார்ப்போம்.